சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை மறுநாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்திர ஏகாதசி. அந்த இந்திர பகவானுக்கு நிகரான செல்வமும் பதவியும் சுகபோகமும் பெற இன்று தொடங்கி மூன்று நாட்களுக்கு இந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை மட்டும் பக்தியோடு சொல்லுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்திரனுக்கு ஸ்வர்கலோகமும் கட்டுக்கடங்காத செல்வமும் பதவியும் அனைத்தையுமே வழங்கியதே அந்த பெருமாள் தான். அப்படியாக இந்திர ஏகாதசி நாளை மறுநாள் வருவதால் இன்று தொடங்கி மூன்று நாட்களுமே இந்த பெருமாளின் மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள், அல்லது காதால் கேட்டாலே சொன்னதற்கு சமமான பலனையும் பெறலாம். ஓம் பிராதஸ்மராமி ரமயா சஹ வெங்கடேஷம் மந்தஸ்மிதம் முகசரோருஹகாந்திரம்யம் மாணிக்யகாந்தி விலசன் முகுடோத்வபுண்ட்ரம் பத்மாக்ஷலக்ஷமணிகுண்டலமண்டிதாங்கம் பிராதர்பஜாமி கரரம் யசுசங்கசக்ரம் பக்தாபயப்ரதகடிஸ்தலதப்தபாணிம் ஸ்ரீவத்ஸகௌஸ்துபலசன்மணிகாஞ்சனாட்யம் பீதாம்பரம் மதனகோட்டிசுமோகனாங்கம் பிராதர்நமாமி பரமாத்மபதாரவிந்தம் ஆனந்தசாந்திரநிலயம் மணிநூபுராಢ்யம் ஏதத் சமஸ்தஜகதாமபி தர்ஷயந்தம் வைகுண்டமத்ர பஜதாம் கரபல்லவேன. வியாசராஜயதி ப்ரோக்தம் ஸ்லோகத்ரயமிதம் சுபம் பிராதக்காலே படேத்யஸ்து பாபேப்யோ முச்யதே நரஹ. பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்றால் பெருமாளுக்கு மிக மிக உகந்ததான மாதம். நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை பெருமாளிடம் வைத்தாலும் கட்டாயம் நிறைவேற்றி விடுவார். அதிலும் குறிப்பாக இந்திர ஏகாதசி வரும் பட்சத்தில் இந்த மூன்று நாட்களுமே தொடர்ந்து எளிமையான இந்த பெருமாளின் மந்திரத்தை காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்த பிறகு பக்தியோடு சொல்லுங்கள். காலையில் நேரம் இல்லாதவர்கள் மாலையில் குளித்து முடித்துவிட்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள், அல்லது காதால் மட்டும் கேளுங்கள். அந்த இந்திர பகவானுக்கு நிகரான செல்வமும் பதவியும் சுகபோகமும் தரக்கூடிய அற்புதமான பெருமாளின் மந்திரத்தை எவருமே தவறவிடவே கூடாது. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.